பூண்டி புஷ்பம் கல்லூரியில் சர்வதேச கருத்தரங்கு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அறிஞர்கள் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள பூண்டி புஷ்பம் கலை அறிவியல் கல்லூரியில் ஆங்கிலம் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி துறை சார்பில் சூழலியல் குறித்து சர்வதேச கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஃபாஸ்டின் சாட்டெல்லாட், ஈவான்லே பாட்லேன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்நிகழ்வில் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலிருந்து ஆங்கிலத்துறை முதுகலை பேராசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சி வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் இயற்கை ஆர்வலர் தஞ்சை கிரீன் ஸ்டார் வில்லியம் ஸ்டீபன்சன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு முன்னூறு பழ மரக்கன்றுகளை வழங்கி மரங்கள் வளர்ப்பின் அவசியம் குறித்து பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மேற்பட்ட மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்றனர். பாபநாசம் செய்தியாளர் எஸ் மனோகரன்.
பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு விருந்தினர்களுக்கும் மலர்ந்த ரோஜாவின் இதழ்களாய் இந்த நல்ல.